நிக்சன், உன்னை பத்தி எனக்கு தெரியும், உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, மணி அவருக்கும் எனக்கும் காதல் எதுவும் இல்ல, அவர் என்ன தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிட்டு இருந்தாருன்னு ரவீனா அவங்க சொன்ன விஷயத்த பார்த்து எல்லாருமே ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டாங்க. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போன ரவீனா அவங்க மணி அவரை வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. சொல்ல போனா நான் வந்துட்டு நல்ல ஃப்ரெண்டா தான் பழகினேன், அதாவது அவர் என்ன தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிட்டு இருந்தாரு, என் அம்மா வந்து அவரை பாத்துக்க சொன்னாங்க, இப்படியெல்லாம் அவர் சொன்னதெல்லாம் போய் என் அம்மாவை பார்த்ததும் அவர் ஓடி ஒளிஞ்சிட்டாரு, இது சொன்னது மட்டும் இல்லாம என்ன அவர் ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணாரு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் ரவீனா அவங்க பேசுறாங்க. சொல்ல போனா வீட்டுக்குள்ள இருக்கும்போது ரவீனா அவங்க தானே எவ்வளவு விஷயங்கள் மணி அவர்கிட்ட போய் பேசினாங்க. அவர் பேசலன்னா கோவிச்சுக்கிறது, அவரோட கையை பிடிச்சிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரவீனா அவங்க தானே பண்ணுனாங்க. அர்ச்சனா அவங்க ஒரு முறை வந்து பேசின சமயத்துல கூட ரவீனா அவங்க ரொம்பவே கோவப்பட்டு நீங்க எதுக்கு இங்க வரீங்க, அங்க நிறைய பேர் இருக்காங்கல்ல, அங்க போய் பேசுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாங்க. ரவீனா அவங்க அப்போ மணி அவர் தலை தீபாவளி விஷ் பண்ணாரு இல்லையா, அப்ப கூட சிரிச்சு சந்தோஷப்பட்டு வெக்கப்பட்ட மாதிரி இருந்தாங்க. அப்ப ஏன் அதெல்லாம் அவங்க பண்ணணும்? அப்ப நான் தான் உங்க தங்கச்சி ஆச்சே, அண்ணா அப்படிங்கிற விஷயத்த சொல்லிருக்கலாம் இல்லையா அந்த இடத்துல? ஏன் வந்து அதெல்லாம் எதுவுமே பண்ணாம எல்லா விஷயங்களுமே சரின்னு சொல்லி பேசிட்டு இப்படி கடைசியில இப்படி சொல்றாங்க? உண்மையா ரொம்பவே குழப்பமா இருக்கு. சொல்ல போனா நிக்சன் அவரை ரொம்ப நல்லவர்னு சொல்ற ரவீனா அவங்க இப்ப வந்து மணி அவரை ரொம்பவே தப்புன்னு சொல்ற மாதிரி சொல்றாங்க. வெளியே இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. வெளியே போய் உங்ககிட்ட நிறைய விஷயம் கேட்கணும், நிறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வேற சொல்றாங்க. என்னங்க நடக்குது இங்க? அப்ப அண்ணன் தங்கச்சி அப்படின்னா அண்ணான்னு சொல்லி கூப்பிட்டு அந்த பிரச்சனையை முடிச்சிருக்க வேண்டியதானே? அப்ப ஏன் இவ்வளவு நாளா வந்து அவங்க அப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே அதிர்ச்சியா தாங்க இருந்துச்சு. ஒருவேளை மணி அவர் ஃபைனலுக்கு வந்துட்டாரு, நாம இந்த இடத்துல இல்ல அப்படிங்கிறதுக்காக ரவீனா அவங்க உள்ள போய் இப்படி பேசினாங்களா, இல்ல உண்மையா என்னதான் நடந்துச்சு, எதனால இவ்வளவு விஷயங்கள் நடந்துச்சு அப்படிங்கறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். இது ரவீனா அவங்க பேசின விஷயம் ரொம்பவே அதிர்ச்சி தான். நீங்க இதை பார்த்து என்ன நினைச்சீங்க அப்படிங்கறதையும் சொல்லுங்க.